Welcome to Eesan real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 50 சென்ட் உள்ள தோப்பு அண்ட் நிலம் தாங்க பார்க்க போகிறோம். அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு பழனி போகிற மெயின் ரோட்டில் உடுமலைப்பேட்டைங்க. அங்கேருந்து தெற்கே வந்தீங்கன்னா தளி அந்த ஊரோட்டி தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்கு. கட் ரோட் தார் ரோட் பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா நமக்கு 1 ஏக்கர் தோப்பு வந்துடும். அது போக 50 சென்ட்டு நிலம் வந்துடும். ஸ்கொயராக இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. அது போக நமக்கு இந்த போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. மொத்த விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 90 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for.